أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்திய ஜனநாயகத்தின் தூண்களாக இயந்திரங்கள் பல்வேறு நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அமலாக்கத்துறை, சிறப்பு புலனாய்வுத்துறை, வருமான வரித்துறை, நீதித்துறை, இவைகளெல்லாம் மிக உன்னதமான நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்டது. ஜனநாயகத்தின் விழுமியங்களை காப்பாற்றுவதற்காக, மக்களாட்சி தத்துவத்தை நிலைப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட அரசின் இயந்திரங்கள் இவை அனைத்தும். ஆனால் அந்த இயந்திரங்கள் எல்லாம் இன்றைக்கு மத்தியில் ஆளுகிற மத்திய அரசால், பாஜக அரசால், வேட்டைக்காரனால் ஏவி விடப்படுகிற ஏவல் நாய்களைப் போல அவைகள் பயன்படுத்தப்படுகின்றன. யாரெல்லாம் அவர்களுக்கு பிடிக்காதோ, யாரெல்லாம் அவர்களை எதிர்க்கிறார்களோ, யாரெல்லாம் அவர்களுடைய ஊழல்களை வெளிப்படுத்துகிறார்களோ, யாரெல்லாம் அவர்களுடைய தீமைகளை துணிச்சலோடு எதிர்கொள்கிறார்களோ, யாரெல்லாம் அவர்கள் கட்சியில் ஆளுகிற இடத்தில் வருவதற்கு தடையாக இருக்கிறார்களோ, அவர்களை எல்லாம் அழிப்பதற்கும் இல்லாதாக்குவதற்கும் பணிய வைப்பதற்கும் தனக்கு கீழ்ப்படிய செய்வதற்குமாக அவர்கள் இந்த துறைகள் அனைத்தையும் தற்பொழுது பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. நான் உங்களுடைய மாற்றுத்திறனாளி வழக்கறிஞர், டாக்டர், பத்திரிகையாளர், சமூக சேவகர் முகமது அனஸ் பேசுகிறேன். மக்கள் ஃபவுண்டேஷன் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் சமூக நல அறக்கட்டளையின் மூலமாக கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நாம் பல்வேறு தளங்களில் ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்டு பல்வேறு விதமான பணிகளை நாம் செய்து வருகின்றோம். குறிப்பாக சட்ட உதவிகள், பொருளாதார உதவிகள், அவர்களுக்கு மருத்துவ உதவிகள், அரசு சார்ந்த சலுகைகளை பெற்றுத் தருவது உள்ளிட்ட என்னெல்லாம் முடியுமோ நம்மால் அந்த பணிகள் எல்லாம் முடிந்ததை நாம் இந்த சமூகத்திற்கு நம் கடமையாக நடத்தி செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். நம்மளது திட்டங்களில் ஒன்றான ரம்ஜான் மாதத்தில் நோன்பு வைக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் குடும்பங்களுக்கும், விதவைகளா இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கும், திருமணம் செய்யாமல் முதிர்கன்னியா இருக்கக்கூடிய வறுமையில் வாழக்கூடிய குடும்பங்களுக்கும், மற்றும் முதியோர்கள் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய குடும்பங்களுக்கும், ஆதரவற்று வறுமையில் வாழக்கூடிய பல்வேறு விதமான துன்பங்கள் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கும் நாம் தொடர்ந்து பல ஆண்டுகளாக அவர்கள் அந்த விரதம் இருக்கக்கூடிய முப்பது நாட்களும் நல்ல உணவை உண்டு இருக்க வேண்டும் என்பதற்காக அவங்களுக்கு மளிகை பொருட்கள் நாம் தொடர்ந்து வழி வழங்கி வருகின்றோம். அதன் அடிப்படையிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த வருடமும் நாம் அதற்கான பணிகளை துவங்கி இருக்கின்றோம். ஒரு நபருக்கு ஒரு நபரின் ஒரு குடும்பத்துக்கு நம்மளால் இயன்ற இரண்டாயிரம் ரூபாய் மதிப்பிலான மளிகை பொருட்களை அவர்களுக்கு வழங்கலாம் என்ற திட்டம் முடிவாயிருக்கின்றது. எனவே நம் சமூக பணிகள் இது அனைத்திற்கும் ஆதரவு கொடுத்த அந்த சமூகம் மற்ற சமூகமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மக்களாகிய தாங்கள் தங்களுடைய சதக்காக்களையும் ஜக்காத்துடைய பணத்தையும் இன்னும் தாங்கள் தர்மம் செய்வதற்காக வைத்திருக்கக்கூடிய அனைத்து பணங்களையும் நம்ம மக்களுக்காக வேண்டி இந்த ஏழையினுடைய சிரிப்பை நாம் காணுவதற்காக வேண்டி அதிகம் அதிகமாக தந்து அருள் புரிய வேண்டும் என்றும், இதன் மூலமாக நாம் இறை பொருத்தத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள். நம்மளுடைய அறக்கட்டளையினுடைய வங்கி கணக்கில் மேற்கண்ட பணங்களை மளிகை என்று பெயரிட்டு அனுப்பி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு குடும்பத்துக்கு நாம் இரண்டாயிரம் ரூபாய் விலை நிர்ணயம் செய்திருக்கின்றோம். ஒரு ஏழையின் எத்தனை குடும்பத்தை உங்களால் தத்தெடுத்து எத்தனை நபர்களை நீங்கள் தத்தெடுத்துக் கொள்ளுங்கள். நன்றி, நன்றி. சலாம்.
அந்த வகையில் இப்ப கடைசியாக கடந்த திங்கட்கிழமை S D P I கட்சியினுடைய தேசிய தலைவர் எம் கே ஃபைசி அவர்களை அமலாக்கத்துறை சார்பில் கைது செய்திருக்கிறார்கள். நல்ல கண்டிப்பாக இந்திய அரசியலை கூர்ந்து நோக்குகிற யாரும் சொல்லலாம், இது அவர் மீது அவர்கள் மீது போடப்பட்டிருக்கிற பொய் வழக்கு தான். எல்லா இடங்களையும் சோதனை, அவங்களுடைய அலுவலகங்களில் சோதனை, மண்ணடியிலாம் பரபரப்பா பயங்கரமா சோதனைங்கிற பேர்ல அப்படியெல்லாம் பெரிய ஆட்டம் போல நடத்தி முடிச்சுட்டு போயிருக்கிறாங்க. இந்தியா முழுக்க சோதனை நடத்தி இருக்கிறார்கள். கண்டிப்பாக அவர்களை அடக்குவதற்காக ஒடுக்குவதற்காக செய்யப்பட்டிருக்கிற பாஜக அரசின் திருட்டுத்தனங்களில் ஒன்றுதான் இது என்பதை அரசியலை கூர்ந்து நோக்குகிற எல்லாருக்குமே ரொம்ப எளிதா தெரியும். ஏன் எளிதா தெரியும் அப்படின்னு கேட்டா, இதுவரைக்கும் இந்த அமலாக்கத்துறை இவங்க ஏவி விட்டு அதுல சக்சஸ் ரேட் எத்தனை, எத்தனை பேர் மேல நிரூபிச்சு எத்தனை பேருக்கு தண்டனை வாங்கி கொடுத்து வழக்குகளை முடிச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தா ஒரு பெர்சன்டேஜ் கூட சக்சஸ் ரேட் இல்லை. போடப்பட்டிருக்கிற வழக்குகளுக்கும் நிரூபிக்கப்பட்டிருக்கிற வழக்குகளுக்கும் இடையில இருக்கிற அந்த ஒப்பீடு இருக்குல்ல, கணக்கு இருக்குல்ல, சம்பந்தமே இல்லை. லட்சம் ஆயிரக்கணக்கில் வழக்கு போட்டாச்சு, ஆனா நிரூபிக்கப்பட்டது ஒண்ணுத்தையும் காணோம். அப்ப என்ன விளங்குது? வேற ஒண்ணுமே இல்லை, அடிபணியை செய்வதற்காக வேண்டி இவர்கள் மூர்க்கத்தனமாக அவர்களை எதிர்க்கிறார்கள், சித்தாந்த ரீதியாக எதிர்க்கிறார்கள், நேரடி அரசியல் களத்தில் எதிர்க்கிறார்கள். அதிலும் குறிப்பாக சிறுபான்மை சமூகத்தில் சார்ந்து நின்று வளர்ந்து நின்று எதிர்க்கிறார்கள். அப்படியானால் இவர்களை அடைக்கணும், அதுக்காக வேண்டிதான் இந்த வழக்குகளை அவர்கள் மீது அவர்கள் தொடுக்கிறார்கள் என்பது கண்ணுக்கு முன்னாடி கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைங்கிற மாதிரி ரொம்ப தெளிவா தெரியுது. அது மட்டும் இல்லை, இவங்க போடக்கூடிய அமலாக்கத்துறையினுடைய தில்லுமுள்ளுகள் என்ன பாருங்க. அமலாக்கத்துறை வருகிறது, பாய்கிறது, கைது செய்யப்படுகிறார், வழக்கு வழக்கு தொடுக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு மாசம் அப்படியே பத்திரிகைகள் எல்லாம் அப்படியே பயங்கரமா பில்டப் கொடுத்து விவாதங்கள் நடைபெறுகிறது. திடீர்னு பார்த்தா வழக்கு பதிவு செய்யப்பட்டவர், அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டவர் பாஜகவில் இணைந்தார் அப்படின்னு செய்தி வந்த பிறகு அவ்வளவு நேரம் அழுக்கரா இருந்தவர் இப்போ வந்து அப்படியே அற்புத புனிதா மாறிடுறார். மோசடிக்காரனா, லஞ்ச பேர் வழியா, ஊழல் பேர் வழியா, பொருளாதார குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்ட ஆளு இப்ப அப்படியே உத்த புத்திரமா மாறி போய் அதுக்கப்புறம் வழக்காது கிடக்காது எல்லாம் புசுவானமா போயிருது. அப்ப இதை விட வேற என்ன வேணும்? இதை விட வேற என்ன சான்று நமக்கு தேவைப்படுகிறது? அந்த வழியில் தான் இதையும் செய்திருக்கிறார்கள். இது மாதிரியான இந்த வழக்குகளை பார்க்கிறவர்கள் நம்முடைய சமூகத்திலும் பொது சமூகத்திலும் ஜனநாயக விரும்பிகளாக செயல்படக்கூடிய அத்தனை பேருமே இதை பார்த்து புலம்புகள், இப்படி எல்லாம் நியாயம் கொடுத்துக்கிட்டே போகுதா, என்ன பண்றதே தெரியல, எல்லை மீறி அதிகாரம் அவங்க கையில இருக்குத, யாரும் என்ன எந்த போராட்டங்களுக்கும் மதிப்பிழந்து போய் நிற்கிறதே என்றெல்லாம் எல்லாம் புலம்புகிறாங்க. புலம்ப வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா வளர்ச்சிக்கும் ஒரு உச்சம் இருக்கிறது, உச்சத்தை தொட்ட பிறகு வீழ்ச்சி இருக்கிறது. இவர்கள் இன்றைக்கு உச்சத்தை நோக்கி நகர்ந்து இருக்கிறார்கள். உச்சத்திற்கு இதெல்லாம் தேவை.
அழியணும் அப்படின்னு சொல்ல அழிவுக்குரிய வேலைகளை செய்யணும்ல. ஆக்க கூறுகளை செய்தால் மனிதன் வளர்வான், அழிவு கூறுகளை செஞ்சா தான் அழிவான். இதெல்லாம் அழியறதுக்குரிய வரலாறு எடுத்து பாருங்க. வரலாற்றுல அழிஞ்சவெல்லாம் எப்படி அழிஞ்சான்? அநியாயங்களாலும் அட்டூழியங்களாலும் தான். பெரிய அதிகாரம் இருந்திருக்கும். அதிகாரம் படைத்த எல்லோரும் அழிந்து விடவில்லை. நபிகளாரிடத்திலும் அதிகாரம் இருந்தது, அழியலையே. நபிகளாருடைய அதிகாரம் இன்று வரைக்கும் நிலை பெறுகிறது, உலகம் முழுவதும் பேசப்படுகிறது, மேலோங்கி நிற்கிறது. நபிகளாரின் அதிகாரம் அழியலையே. ஃபிரௌனுடைய அதிகாரம் அழிஞ்சு போச்சே, ஹிட்லருடைய அதிகாரம் அழிஞ்சு போச்சே, முசோலினியுடைய அதிகாரம் அழிஞ்சு போச்சே. உலகம் முழுக்க இது மாதிரி எண்ணற்ற பல ஆட்சியாளர்களுடைய அக்கிரமக்கார அதிகாரிகளுடைய அரசு அழிஞ்சு போச்சு, ஒண்ணும் இல்லாம போச்சு. இதனால அதிகாரத்தின் வழியாக இல்ல, அநியாயமான அதிகாரம், அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ததன் வழியாக, அதை கொண்டு மக்கள் மீது அவர்கள் அநீதங்களை சுமைகளை சுமத்தியதன் விளைவாக, கிட்டத்தட்ட அது மாதிரி தான். அதனால அவர்களுடைய அழிவுக்கு அவர்களே பள்ளம் தோண்டிக் கொள்கிறார்கள் என்றுதான் இதை நாம் பொருள் கொள்ள வேண்டும். வெகு விரைவாக இதன் வழி இது ஒன்றும் அவர்களை அடக்கிவிட போவதும் இல்லை. இது மாதிரியான எதிர்ப்புகளை எப்படி சந்திக்கணும் போகணும் இல்லை. அவங்க நேற்றுக்கு முளைச்ச காளான் இல்லை, அவர்களும் பல ஆண்டுகளாக, அதுவும் நாடு முழுக்க வட இந்தியாவிலே ஒரு கோலோச்சுகிற அவர் அவர்களுடைய ஆட்சியை வீழ்த்துகிற அளவிற்கு மக்களிடத்திலே செல்வாக்கு பெறுகிற அளவிற்கு வளர்ந்து வருகிற ஒரு பெரும் கட்சி தான். அதனால எதிர்கொள்ள வேண்டிய விதத்தில் அவங்க எதிர்கொள்வார்கள், அவர்கள் வளர்வார்கள். அவர்களின் வளர்ச்சியின் வழியாக, இந்த கைதின் வழியாக, இது போன்ற தொடர்ச்சியாக இவர்கள் செய்து கொண்டிருக்கிற அடாவடித்தனங்களின் வழியாக மத்திய அரசு தனக்கான அழிவை தேடிக்கொள்கிறது. அழிவை எதிர்பார்த்து காத்திருப்போம். இதில் நாம் ஆச்சரியப்பட்டு அவதிப்பட்டு புலம்புவதற்கு ஏதுமில்லை. அல்லாஹ்விற்கு நன்றி சொல்லி இந்த அழிவின் வழியாக விரைவாக இறைவா இவர்களை இங்கிருந்து அகற்று என்று பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்லாட்சி நம் அனைவருக்கும் தந்தருள்வானா.
Queen brownie home maker normal brownie, ragi சிறுதானிய biscuit, home made chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு seven three zero five four one eight one one five WhatsApp மட்டும்.
உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. அன்பு உள்ளம் கண்ட சகோதர சகோதரிகளே, காசு பணம் தாங்கன்னு நாங்கள் கேட்க வரல, காசு பணம் நாங்கள் தர்றோம், வீடு தாங்கன்னு கேட்டு வர்றோம். இரண்டு ஆண்டுகளாக தேடிக்கொண்டிருக்கிறோம், வீடு கிடைக்கல. இருபது ஆண்டுகளாக மக்கள் சேவையில் உள்ள அட்வொகேட்டும் ஜேர்னலிஸ்டும் சமூக ஆர்வலருமான சமூக பணிகளுக்கான டாக்டர் பட்டம் பெற்ற சகோதரர் முகமது அனாஸ் எம்ஏபிஎல் அவர்கள் இருபது ஆண்டுகளாக என்ன செய்கிறாங்கன்னாக்கா பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இரண்டு ஆண்டுகளாக தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. சென்னையில் என்னென்ன பணிகள் செய்கிறாங்க அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். ஆனால் வீடு கிடைக்கல. அப்போ ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆதரவற்றோருக்கான இல்லம் அமைப்பதற்காக வீடு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க சென்னையில. வீடு இருக்கக்கூடியவங்க நல்ல உள்ளம் கொண்டவங்க, நல்ல மனம் கொண்டவங்க, அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் ஆரம்பிக்கக்கூடிய இந்த விஷயத்தை எல்லாரும் இணைந்து நம்ம செய்ய வேண்டும். சென்னையில எந்த இடத்துல வீடு இருந்தாலும் நாங்க ஒரு கான்டாக்ட் நம்பர் தர்றோம். அந்த அந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஆதரவற்றோரை ஆதரிப்பவர் மறுமை நாள்ல நானும் அவரும் இப்படி இருப்போம், இணைந்திருப்போம் என்று ரெண்டு விரலை காட்டி சொல்றாங்க. அப்ப இணைந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், இறைவனுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் உதவி செய்யுங்கள். உடனே தொடர்பு கொள்ளுங்க. இறைவன் உங்களுக்கும் உங்களது குடும்பத்தாருக்கும் நல்லருள் புரிவானாக. நன்றி.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.